اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கின்ற இந்த ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையிலே தொழுகைக்கு பின்னர் நிகழ்த்தப்படுகின்ற உரையை கேட்பதற்காக நாம் எல்லாம் குழுமி இருக்கிறோம். உலகத்திலே இருக்கிற எல்லா மதத்தவர்களும் மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களும் தங்களுக்கென பண்டிகைகளையும் திருவிழாக்களையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பண்டிகைகளில் எல்லாம் நீங்கள் ஒரு முக்கியமான அம்சத்தை பார்க்கலாம். அது என்ன அம்சம் என்று சொன்னால், தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தங்களுடைய மகிழ்ச்சியை பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற சுயநலன் மாத்திரம்தான் பெரும்பாலும் பண்டிகையில் காணப்படுகிறது. இதனால் தான் அந்த பண்டிகை கொண்டாடுகிற நேரத்தில் மற்றவர்களுக்கு எத்தகைய இடைஞ்சல்கள் ஏற்பட்டாலும் இடையூறுகள் ஏற்பட்டாலும் தங்களுடைய மகிழ்ச்சியை மாத்திரம்தான் அவர்கள் முக்கியமானதாக கருதுவதை நாம் பார்க்கிறோம். பட்டாசு கொளுத்துவார்கள், வீதியிலே பூசணிக்காய்களை போட்டு உடைப்பார்கள், ஓடுகிற பஸ்களை நிறுத்தி புத்தாண்டு பிறந்து விட்டது என்பதை காட்டுவார்கள், தண்ணி அடித்துவிட்டு வீதியிலே புரள்வார்கள். இதெல்லாம் பண்டிகை என்ற பெயரால் நடத்தப்படுகின்ற கொண்டாட்டங்களாக இருக்கின்றன. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இரண்டு பண்டிகைகளை தந்திருக்கிறது. இந்த இரண்டு பண்டிகைகளுமே உலகத்தில் இருக்கிற மற்ற எந்த சமுதாயமும் வைத்திருக்கிற பண்டிகைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. முற்றிலும் மாறுபட்ட ஒரு பண்டிகையை, திருநாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். இப்போது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற ஹஜ் பெருநாளை எடுத்துக்கொண்டால் இதிலே உலகத்திற்கு சொல்லுகிற முக்கியமான செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய சுயநலனை பின்னுக்கு தள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக, மார்க்கத்திற்காக, மக்களுக்காக, சமுதாயத்திற்காக, பிறருடைய நலனுக்காக ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த சுகங்களை தியாகம் செய்ய வேண்டும். அந்த தியாகத்தை செய்வதற்குரிய சபதம் ஏற்கக்கூடிய நாளாகத்தான் இந்த தியாக திருநாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான்.
இந்த தியாக திருநாளுடைய அடிப்படை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து துவங்குகிறது. அவர்களுடைய வழிச்சு அடிச்சுவட்டை பின்பற்றித்தான் இந்த பெருநாளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அவன் எத்தனையோ திருத்தூதர்களை, பல்லாயிரக்கணக்கான தூதர்களை அனுப்பினாலும் அந்த ஒரே ஒரு தூதரை மாத்திரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மாத்திரம் ஒரு இந்த தியாக திருநாளுடைய கதாநாயகராக ஏன் ஆக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் திருமறையில் அதற்கான காரணங்களை சொல்கிறான். இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பல்வேறு விதமான சோதனைகளுக்கு அல்லாஹ் உட்படுத்தினான். அத்தனை சோதனைகளிலும் அவர் ஜெயித்தார், அத்தனை சோதனைகளிலும் அவர் தேறினார் என்று அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லி காட்டுகிறான். அவருக்கு வைத்த சோதனை என்ன? எல்லாமே தியாகத்தை நிரூபிக்கிற சோதனைகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பல சோதனைகள் வைக்கிறான். எல்லா சோதனைகளும் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அவர் தன்னலத்தை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வுக்காக அனைத்து சுகங்களையும் தியாகம் செய்ய நான் தயார் என்று அறிவிக்கிறார். ஒரு மனிதன் சுயநலவாதியாக திகழ்வதற்கு என்னென்ன காரணங்கள் உண்டோ என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால், அவனுடைய பெற்றோருக்காக ஒருவன் சுயநலவாதியாக இருப்பான். அவனுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுயநலவாதியாக இருப்பான். அவனுடைய மனைவிக்காக வேண்டி சுயநலவாதியாக இருப்பான். அவன் வாழுகிற ஊருக்காக வேண்டி சுயநலவாதியாக இருப்பான். இப்படி என்னென்ன கோணங்களிலெல்லாம் ஒரு மனிதன் தன்னுடைய நலனை, தன்னுடைய குடும்ப நலனை, தன்னுடைய பெற்றோர் நலனை, தன்னுடைய மனைவி நலனை, தன்னுடைய ஊர் நலனை முன்னால் நிறுத்திக் கொண்டு மற்றவர்களை பின்னுக்கு தள்ளுவானோ அத்தனை சோதனைகளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தேறுகிறார்கள். எப்படி எல்லாம் அல்லாஹ் சோதனை வைக்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தை ஆசர், ஆசர் என்பவர் தவறான கொள்கையில் இருக்கிறார், பல தெய்வ நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார், ஏகத்துவத்தினுடைய எதிரிகளில் ஒருவராக இருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னின்று செய்கிறார்கள். ஆனால் எல்லோரும் எதிர்ப்பது போல தந்தை எதிர்க்கிறார், கடுமையாக எதிர்க்கிறார். அவருடைய எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், இங்கிருந்து வெளியேறிவிடு, என்னுடைய வீட்டை விட்டு நீ வெளியேறிவிடு, அராகிபுன் அந்த அன் ஆலிகத்தி, நான் வணங்குகிற கடவுள்களை நீ புறக்கணிக்கிறாயா என்றெல்லாம் தந்தை கேட்டு மகனை வெளியேற்றுகிறார். அந்த வெளியேற்றக்கூடிய நேரத்தில் வீடு வாசல் அத்தனை விட்டு வெளியே வருகிறார். வந்தாலும் கூட அந்த தந்தை பாசம் அவருக்கு குறையவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தந்தை இடத்தில் ஒரு வாக்களிக்கிறார்கள், தந்தையே, உங்களுக்காக நீங்கள் தப்பான கொள்கையில் இருக்கிறீர்கள், நான் சொல்லுகிற சத்திய மார்க்கத்தை ஏற்க மறுக்கிறீர்கள், ஆனாலும் உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வேன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். அதே மாதிரி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்.
அல்லாஹ் கண்டிக்கிறான். என்ன கண்டிக்கிறான்? இப்ராஹிமே, என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடியவருக்காக, என்னை விட்டு விட்டு மனிதர்களால் உருவாக்கி கொண்ட கடவுள்களை வணங்கக்கூடியவருக்காக என்னிடத்தில் நீ பாவ மன்னிப்பு தேடுறியா என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்த மாத்திரத்திலேயே அந்த பாவ மன்னிப்பு கேட்பதற்காக அவர் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறார். திருமறை Quran சொல்கிறது, ஒமாக்கான இஸ்திக்பார் இப்ராஹிம் அலி அபிஹி இல்லா அம்மௌஇதத்தின் வாதஹா இய்யாஹு ஃபலம்மா தபய்யன அன்னஹு அதுவுல் லில்லாஹி தபர்ரஅ மின்ஹு. இப்ராஹிம் தந்தைக்கு வந்து பாவ மன்னிப்பு தேடினார், ஏதோ கொடுத்த வாக்குக்காக தேடிவிட்டார். அவர் அல்லாஹ்வுடைய எதிரி என்று தெரிந்த பிறகு தந்தையை தூர எறிந்துவிட்டு அந்த பாவ மன்னிப்பு கேட்கிற செயலில் இருந்து விலகி கொண்டார். இப்ராஹிம் தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடியவராக இருந்தார் என்று அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்கள் கொண்ட கொள்கை, அவர்கள் நம்பி இருக்கிற இறைவன் தான் பெரிதாக தெரிந்தானே தவிர அவருடைய தந்தை பெரிதாக தெரியல. தகப்பனாராச்சே, அவருக்கான பாவ மன்னிப்பு கேட்கணுமே என்று ஆசைப்பட்டால் கூட அல்லாஹ் அந்த சோதனையை வைக்கிறான். எனக்கு தகப்பன் முக்கியம் இல்ல, தகப்பனை விட என்னை படைத்த இறைவன் முக்கியம் என்று அந்த சோதனையில் அவர்கள் தேறி காட்டுகிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் உத்தரவு போடுகிறான், இப்ராஹிமே, உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய கை குழந்தையாக இருக்கிற இஸ்மாயிலையும் கொண்டு போய் மனித சஞ்சாரம் இல்லாத வனாந்தரத்திலே வெட்ட வழியிலே கொண்டு போய் விட்டுவிடு. அல்லாஹ் உத்தரவு போடுகிறான். இது மனிதனுக்கு முடிகிற காரியமா? தன்னுடைய மனைவியையும் கை குழந்தையும் கொண்டு போய் ஆள் அரவம் இல்லாத, பயிர் பச்சைகள் முளைக்காத பாலைவன பெருவழியில வாழ்வதற்குரிய எந்த வசதிகளும் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விடு என்று சொன்னால் விட முடியுமா? முடியாது என்று நம்ம நினைக்கிறோம். உத்தரவிட்டவன் அல்லாஹ், இறைவன் கட்டளை இடுகிறான், அந்த கட்டளை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய மனைவியையும் தம்முடைய மகன் இஸ்மாயிலையும் கொண்டு போய் எங்கே நிறுத்துகிறார்கள்? இன்றைக்கு மக்கா என்று சொல்கிறோமே, பாரான் பெருவழி, அது ஒரு பாலைவனம். அங்க வீடுகள் கிடையாது, எந்த ஒரு கட்டிடமும் கிடையாது, பயிர் பச்சைகள் கிடையாது, தண்ணீர் கிடையாது. அப்படி ஒரு இடத்திலே கொண்டு போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆணைப்படி குடியமர்த்துகிறார்கள். அவர்களே அப்படி சொன்னதாக திருமறை Quran சொல்லுகிறது, ரப்பனா இன்னி அஸ்கன்து துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸராயின் இந்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளை, என்னுடைய குடும்பத்தாரை உன்னுடைய இல்லத்திற்கு அருகிலே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய அந்த காபா ஆலயம் சிதிலம் அடைந்து போய் அது காட்சியளிக்கிறது, ஆனா அங்கு மனிதர்கள் இல்லை, அந்த இடத்திற்கு அருகிலே நான் குடியமர்த்தி விட்டேன். விவாதின் கைரி தி ஸராயின், எந்த விதமான பயிர் பச்சைகளும் இல்லாத இந்த பள்ளத்தாக்குகளிலே, புற்பூண்டுகள் முளைக்காத இந்த இடத்திலே என்னுடைய குடும்பத்தை நான் நிலைநாட்டி விட்டேன் என்று, தங்க வைத்து விட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்கள் வாழ முடியாத ஒரு இடத்திலே கொண்டு போய் தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் கொண்டு போய் விட்ட காட்சியை பார்க்கிறோம். அந்த மகன் வளர்கிறார். அந்த மகன் வளர்ந்து இளமை பருவத்தை அடைகிறார், விவரம் தெரிகிற பருவத்தை அடைகிறார். மறுசோதனை வைக்கிறான் அல்லாஹ்.